இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன். இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன், இயேசுவே வழி.
இயேசு கிறிஸ்துவின் இடைநின்ற நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். நீங்கள் கொடுத்து வருகிற ஆதரவுக்கு நன்றி. அநேக ஆசீர்வாதமாக இருப்பதை, விசேஷமாக அநேக ஊழியர்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதை அறிந்து தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். 91ஆம் ஆண்டு முதல் கர்த்தரின் ஊழியத்தில் பயன்படுத்தி வருகிறார். அநேக திருச்சபைகளில் கொண்டு போயிருக்கிறார், அநேக ஆசீர்வாதம் மாற்றியிருக்கிறார். ஆனால் சில தெய்வ பிள்ளைகள் வாழ்க்கையிலே நடக்கதை பார்க்கும் பொழுது எனக்கு அது வேதனையாக இருக்கிறதை பார்க்கிறோம். சிலர் சொல்லுவார்கள், 4 பேருக்கு முன்னால் நான் சந்தோஷமாக இருக்கிறேன், ஆனால் தனிப்பட்ட முறையிலே என்னோட வீட்டில் நான் எப்பொழுதும் அழுது கொண்டே இருக்கிறேன், நான் எப்பொழுதும் கண்ணீரால் எனது படுக்கையை நனைக்கிறேன் என்று சொல்வார்கள். ஆலயத்தில் ஆராதனையில் இருக்கும் பொழுது நான் சந்தோஷமாக இருக்கிறேன், ஆனால் என்னோட தனிப்பட்ட வாழ்க்கையில் என் குடும்பத்தில் எனக்கு சந்தோஷமாக இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏனென்றால் அவ்வளோ ஒரு வேதனை வழியை நான் கடந்து வருகிறேன். சிலர் சொல்வார்கள், என்னுடைய பிறந்த வீட்டிலும் எனக்கு ஒரு ஆசீர்வாதம் இல்லை, நான் திருமணமாகி நான் புகுந்த வீட்டிலும் ஆசீர்வாதம் இல்லாத நிலையிலே இருக்கிறேன். நான் சந்தோஷமாக இருக்கிறது ஆராதனைக்கு வரும் பொழுது ஜெப வேளையில் மாத்திரம்தான், மற்றபடி என் வாழ்க்கையிலே சந்தோஷமே இல்லை, எப்பொழுது வேதனை கண்ணீர் பள்ளத்தாக்கு என்று சொல்வார்கள். சிலர் சொல்வார்கள், நான் கடனில் இருக்கிறேன், வட்டி கூட கட்ட முடியாத சூழ்நிலையிலே வேதனையிலே இருக்கிறேன், நான் மரிக்கும் போது என் பிள்ளைகளை கடனில் விட்டு போய்விடுவேனோ, ஆசீர்வாதம் இல்லாத ஒரு சாபத்தில் விட்டு போயிடுவேனோ என்று கலங்குகிறேன் என்று சிலர் சொல்வார்கள். சிலர் சொல்வார்கள், எனக்கு சின்ன வயசுலேருந்து வியாதி இருக்குது, ட்ரீட்மெண்ட்டும் மெடிசன் தான் என்னை பின்தொடர்கிறது, நான் எப்பொழுது சுகமாவேன், எப்பொழுது ஆசீர்வாதமாக இருப்பேன் என்று பலர். ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாராவது நீங்கள் அப்படிப்பட்ட நிலையில் இருக்கலாம். நான் சிறிய வயசுலேருந்து சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, மன நிறைவு இல்லை, வியாதி பலவீனம் சாபம்தான் இருக்குது என்று சொல்லி, அப்போ இப்படிதான் என் வாழ்க்கை போகுமா அப்படின்னு நினைப்பாங்க. வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மை கிருபை பின்தொடரும் என்பதாக. நீங்க சொல்றீங்க என் வாழ்க்கை ஃபுல்லா வியாதியும் ட்ரீட்மெண்ட்டும் பின்தொடருதுன்னு சொல்லி, ஆனால் வேதம் சொல்லுகிறது உன் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மை கிருபை உங்களை பின்தொடரும் என்று. நீங்கள் சொல்றீங்க கடனும் வட்டி கட்ட முடியாத சூழ்நிலையும் இஎம்ஐ தான் என்னை பின்தொடர் சொன்னால், வேதம் சொல்லுகிறது நன்மை கிருபை உங்களை பின்தொடரும் என்பதாக. நன்மை கிருபை என்பது எடுத்துக்கொள்ளுமானால், கிருபை எல்லாருக்கும் தெரியும், அநேக நம்ம போதிக்கப்பட்டிருக்கோம், கேட்டிருக்கிறோம். தேவ கிருபை உங்களை தாங்கட்டும், தேவனுடைய இரக்கம் உங்களை தாங்கட்டும். நன்மை என்கிற காரியத்தில் குட்னஸ் என்று சொல்லியிருக்கிறது. அதிலே எபிரேய வேதத்திலே பார்த்தோம் என்றால், நீங்கள் உங்கள் வீட்டுக்கு என்னென்னலாம் ஆசீர்வாதம் வேணும்னு ஆசைப்படுறீங்களோ அது எல்லாமே அந்த நன்மைங்கிறதுல அடங்கியிருக்கு. உங்கள் பிள்ளைங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையணும்னு நினைக்கிறீங்களா? அதுவும் இருக்கு. பிள்ளைங்க சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? நல்ல வேலையில் இருக்கணுங்கிறீங்களா? ஒரு Prosperity வேணும்னு இருக்கிறீங்களா? அழகு இருக்கிறீங்களா? ப்ளசன்ட், எல்லாமே அந்த நன்மைங்கிறதுல அடங்கி இருக்கிறது. அப்படி என்றால் நீங்கள் கடனிலே வட்டி கட்ட முடியாத சூழ்நிலையில், வாழ்க்கை ஃபுல்லாக இஎம்ஐ கட்டுற சூழ்நிலையில், பலவீனம், வியாதி, ட்ரீட்மெண்ட் இப்படியே இருக்கணுங்கிறது தேவ சித்தம் அல்ல. நன்மையும் கிருபையும் உங்களை பின்தொடர பண்ணி பற்றாக்குறை நீங்கி கடனில் இல்லை அநேகருக்கு கடன் கொடுக்கிறவர்களாக வைக்க, பலவீனத்தில் அல்ல பலத்தோடு இருக்க, காண்டாமிருகத்தை பலத்தை கொடுக்க, மான்காலை போல காலை கொடுத்து உயர்ச்சல் நடக்க பண்ண, கழுகுகளை போல நீங்கள் செட்டைகளை அடித்து எழுப்ப பண்ண தேவ சித்தமாக இருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, ஒருவனுடைய நினைவு எப்படி இருக்கிறதோ, இதயத்தின் நினைவு எப்படி இருக்கிறதோ அப்படியே அவன் இருப்பான். அப்போ நீங்க சூழ்நிலையை நினைச்சுக்கிட்டே இருந்தால் உங்க வாழ்க்கை அப்படி இருக்கும். சூழ்நிலையை மாற்றக்கூடிய அதிகாரமுடைய ஜீவனுள்ள வல்லமையுள்ள வசனத்தை நீங்க தியானிச்சிங்கன்னா, அதை விசுவாசித்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில நன்மையும் கிருபையும் பின்தொடரும். ஒரு மனிதன் மூன்று பகுதிகளாக இருக்கான்னு வேதம் சொல்லுகிறது. ஆவி, ஆத்மா, சரீரம். சரீரம் என்பது உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரை நாம் பார்க்கிற பிசிக்கல் Body. ஆத்மா என்பது நம்முடைய நினைவுகள், உணர்ச்சிகள், நம்முடைய எண்ணங்கள், செயல்கள், அதாவது மூளையினுடைய கண்ட்ரோல் எல்லாமே ஆத்மா என்று சொல்ல முடியும். ஆவி என்பது நம்முடைய இதயம். ஆவியாகிய தேவன் நம்முடைய இதயத்தில் வாசம் பண்ணுகிறார். நாம் ரட்சிக்கப்பட்ட உடனே பழைய பாவத்திலிருந்து ஒரே நேரத்தில் விடுதலை கிடைக்கும். ஏனென்றால் நம்முடைய ஆவி மறுரூபமாகி வருகிறது. நேற்று வரை பாவத்தில் இருந்தவன் இன்று பரிசுத்தம் வாழ நினைக்கிறான். துன்மார்க்க வாழ்க்கையில் வாழ்ந்தவன் ஜெபத்திலும் வேத தியானத்திலும் ஆலயம் செல்வதிலும் நேரத்தை பயனாக்குகிறான். ஆனால் நம்முடைய ஆத்துமா உடனே மறுரூபமடையாது. ஏனென்றால் அந்த ஆத்துமா என்பது ஆதாமுடைய கேரக்டர். ஆதாம் ஜீவ ஆத்மாவானான். ஆவி என்பது தேவனுடைய தொடர்பு கொள்ளக்கூடியது. ஆத்மா ஆதாமுடைய கேரக்டர். வேதம் சொல்லுகிறது நம்முடைய ஆத்மா மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது. அது மண்ணினால் செய்யப்பட்ட மனிதனாக இருக்கிறபடியால் அந்த ஆதாமுடைய பாவ கேரக்டர் நம்முடைய இருக்குது. அப்போ அதை என்ன செய்ய வேண்டும்? மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிற அந்த ஆத்மாவை மறுரூபமாக்க வேண்டும். எப்படி? வசனத்தின்படி உயிர்ப்பிக்க வேண்டும்.
மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிற ஆத்மாவை வேத வசனத்தின்படி உயிர்ப்பிக்க வேண்டும். அது ஒரே நாளில் மறுரூபம் அடையாது. வசனத்தை நாம் தியானிக்க தியானிக்க, அதை விசுவாசிக்க, அதை ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படியும் போது படிப்படியாக கிராஜுவலாக நம்முடைய மனம் மறுரூபமாகும். மனம் மறுரூபமாகும் போது நாம் ஒரு புதிய சிருஷ்டியாக மாறுகிறோம். தேவனைப் போலவே பார்ப்போம், தேவனைப் போலவே பேசுவோம், தேவனைப் போலவே நினைப்போம், தேவனைப் போலவே தேவ சாயலாகவே நாம் வாழ்வோம். இன்னும் நாம் பார்த்தோம் என்றால் சரீரத்திலே கண்கள் இருக்கின்றன. அந்த கண்களை கொண்டு நாம் பிற காரியங்களை பார்க்கிறோம், பிறரை பார்க்கிறோம், உலகத்தில் உள்ள காரியங்களை பார்க்கிறோம். அதே போல நம்முடைய ஆத்மாவிலும் கண்கள் இருக்கிறது. அதை கொண்டு நாம் உணர்கிறோம். சிலர் கூட நினைக்கலாம், ஆராதனையில் ஆலய ஆராதனையில் இருக்கும்போது அடுத்த வினாடியே வெளிநாடுகளில் இருக்கிற அவர்களுடைய பிள்ளைகள் பேர பிள்ளைகளை நினைப்பாங்க. ஒரு அறிஞர் சொன்னார், உலகத்திலே அதிக வேகமானது என்னது என்றால் மனிதனோட சிந்தனை. இங்கே இருப்போம், அடுத்த வினாடியில் அமெரிக்கா போய்விடலாம், அடுத்த வினாடியில இங்கே வந்துடலாம். அதே மாதிரி நம்முடைய எண்ணங்கள் சில வேளைகளே நம்மை கட்டுப்படுத்தும். அதே போல நம்முடைய ஆவியிலும் கண்கள் உண்டு. அந்த ஆவியின் கண்கள் எதை பார்க்கும் என்றால் வசனத்தை பார்க்கும், வசனத்தை விசுவாசிக்கும். நம்முடைய சரீரம் ஆவினாலும் கட்டுப்படும், ஆத்மாவிலும் கட்டுப்படும். ஆவியின் வசனத்தின்படி வசனத்தை கீழ்ப்படிஞ்சு ஆவியின் சிந்தை உள்ளவர்களாக இருந்து தேவனுக்கு பிரியமாக நடந்தால் அது ஆசீர்வாதங்கள் வரும். ஆனால் சில வேளையிலே ஆத்மாவுக்கு அது கட்டுப்பட்டு விடும். ஆத்மா என்ன சொல்லும்? கண்ணால் பார்க்கிறத வச்சு சூழ்நிலையை பார்த்து எனக்கு வாழ்க்கை ஃபுல்லாக பிரச்சனை, வாழ்க்கை ஃபுல்லாக வியாதி, கடனில் இருக்கிறேன், என் குடும்பம் சரியில்லை, பிள்ளைங்க சரியில்லை, அவங்க எதிர்காலம் எப்படி இருக்கும்னு பயந்து கொண்டு இருக்கிறேன், இப்படியாக இருக்கும். அப்போது ஆத்மாவும் சரீரத்தை கட்டுப்படுத்தும், ஆவியும் கட்டுப்படுத்தும். ஆவியின் கண்கள் திறந்திருக்கும் பொழுது ஆத்மாவின் கண்கள் அடைத்து விடும். ஆத்மாவின் கண்கள் திறந்திருக்கும் போது ஆவியின் கண்கள் அடைத்து விடும். இது கொஞ்சம் கருகலான சத்தியம்தான், நேரமில்லை, நான் சீக்கிரமாக சொல்லி முடிக்கிறேன். வேதத்தில் பார்க்கிறோம், எண்ணாகமம் 13வது அத்தியாயத்திலே வாக்குத்தத்த தேசத்தை உளவு பார்ப்பதற்காக ஒவ்வொரு கோத்திரத்திலும் ஒருவராக போனார்கள். கர்த்தர் வாக்கு கொடுத்தார், பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமான தேசத்தை வாக்குத்தத்த தேசமாக கர்த்தர் கொடுத்தார். ஆவியின் கண்கள் இருந்தால் இதை பார்க்கும். சூழ்நிலை எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, கர்த்தர் வாக்கு மாறாது. அவர் உடன்படிக்கையில் உண்மை, வார்த்தையில் உண்மை, ஒரு பொய் சொல்ல ஒரு மனுஷன் அல்ல, மனமாற மனுபுத்திரன் அல்ல, சொல்லதை கண்டிப்பாக நிறைவேற்றுவார். அப்படி வசனத்தை அந்த ஆவியின் கண்கள் பார்க்கும். மூளைக்கு சொல்லுகிற காரியங்களை, அதாவது பிராக்டிக்கலாக இருக்கிற காரியங்களை, சூழ்நிலைகளை பார்க்காது. அதில் 12 பேர் போனார்கள், ஒரே ஏரியாவுக்கு போனாங்க. 12 பேரும் ஒரே இதை பார்த்தாங்க, ஒரே பகுதியில் அங்குள்ள ஆசீர்வாதங்களை பார்த்தாங்க. ஆனால் அவங்க கொடுத்த ரிப்போர்ட் வேற விதமாக இருந்தது. 10 பேர் என்ன சொன்னாங்க?
தங்களுடைய ஆத்மாவுக்கு செவி கொடுத்து விட்டார்கள். கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தை மறந்து ஆத்மாவுக்கு செவி கொடுத்து விட்டார்கள். என்ன சொன்னார்கள்? அங்க இருக்கிற தேசம் நல்ல தேசம்தான், ஆனா அங்க இருக்கிற ஜனங்கள் ராட்சசர் மாதிரி இருக்கிறாங்க, நம்மால அவங்கள ஜெயிக்க முடியாது, அவங்க பட்டணம் அரணிப்பா இருக்குது, நம்மால் அவங்கள ஜெயிக்கவே முடியாது என்று சூழ்நிலை பார்த்து ஆத்மா கொடுக்கிற ரிப்போர்ட்டை இவங்க கொடுத்தாங்க. அப்போ காலேப்பும் ஜோசுவாவும் என்ன சொல்றாங்க? வேற விதமா ரிப்போர்ட் கொடுத்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்க? இப்படி பேசாதீர்கள், நாம் எளிதாக போய் அந்த இடத்தை சுதந்திரித்துக் கொள்ளலாம் என்று. அவங்க ஆவியின் சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறார். ஆவியின் கண்களால் பார்த்து வசனத்தை விசுவாசிதான் அப்படி சொன்னாங்க. ஆனா 10 பேர் மாம்ச காரியங்களை பார்த்தாங்க. அவங்களோட ரிப்போர்ட் எப்படி இருந்தது? ஆத்மா சொன்னதை பார்த்தாங்க. ஆனா காலேப்பு யோசுவா சொன்னார்கள், கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால் நமக்கு அந்த தேசத்தை கொண்டு கொடுப்பாருன்னு சொல்லி ஆவியின் கண்களால் பார்த்த சூழ்நிலைகளை பார்த்து செயல்பட்ட மனிதர்களை மாத்திரம் கர்த்தர் வாக்குத்தத்த தேசத்துக்கு கொண்டு வந்தார். கர்த்தர் அவளை குறித்து சொன்னார், என்னுடைய தாசன் வேறு ஆவி உள்ளவன் சொல்லி, அதாவது விசுவாச ஆவி உள்ளவன், ஆவினால பார்க்கிற முடியும். அந்த 10 பேர் மேல் கர்த்தர் கோபம் கொண்டார். அவர் மேல் கோபம் கொண்டு வாக்குத்தத்தத்தை விசுவாசிக்காம சூழ்நிலை பார்க்கிற நீங்க வாக்குத்தத்த தேசத்தில் போக முடியாது என்று சொல்லிவிட்டார். ஒருவேளை இதுவரைக்கும் நீங்க சூழ்நிலையை பார்த்து சோர்ந்திருக்கலாம், என் பிரச்சனை இவ்வளவு பெருசா இருக்கேன்னு சொல்லி இன்னைக்கே அதை நிறுத்தி விட்டு வாக்குத்தத்த தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ளணும். கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வாக்கு உங்கள் குடும்பத்தை குறிச்சா இருக்கலாம், உங்கள் ஊழியத்தை குறிச்சா இருக்கலாம். அந்த வாக்கு நிறைவேறணும் என்றால் உங்கள் ஆத்மா சொல்லுறதை கேட்காம ஆவின்னு சொல்படி கேளுங்க. வசனத்தை அதிகமாக தியானிச்சு நீங்கள் என்ன பண்ண தெரியுமா? உங்கள் ஆத்மாவை மறுரூபம் அடைக்கணும். அப்படி மறுரூபம் அடைந்தால் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வாக்கு கண்டிப்பாக நிறைவேறும். கர்த்தரை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, வசனத்தின்படி உங்கள் ஆத்மாவை மறுரூபமாக்கும் பொழுது கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் சொன்ன வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுவதாக பார்க்கிறோம். உங்கள் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மை கிருபை பின்தொடரணும்னு சொல்லி நீங்க ஆசைப்படுறீங்களா? கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேறணும்னு ஆசைப்படுறீங்களா? மாம்ச கண்களினால நீங்க பார்க்காம ஆத்மாவை மறுரூபமாக்கி கர்த்தர் கொடுத்த வாக்கு நிறைவேறணும்னு ஆசைப்படுறீங்களா? வசனத்தை தியானிங்க. அது வேற யாருக்கும்னு சொல்லாம உங்களுக்கு சொந்தமாக வச்சு இந்த வார்த்தையின்படி எனக்கு கண்டிப்பா ஆண்டவர் என் வார்த்தையில கண்டிப்பா கர்த்தர் என் வாழ்க்கையில ஒரு உயர்வை கட்டளர், என் பிள்ளைங்க ஆசீர்வாதமா இருப்பாங்க. இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்களை நீங்கள் அறிக்கையிடுங்கள். விசுவாசித்தேன் ஆகையால் நான் பேசினேன் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் உங்களுக்கு சொன்ன வார்த்தையை விசுவாசிங்க, அதை நீங்க பேசுங்க, அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் ஆவியிலிருந்து அது உங்கள் ஆத்மாவுக்கு வரட்டும். நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வாது காண்பீர்கள். ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மை கிருபை உங்களை பின்தொடரட்டும்.